வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
விஜய் பிரபாகர் அவர்கள் வல்லவர், திறமையானவர், படித்தவர், பண்பாளர்.
அவ்வளவு பெரிய சீன்லாம் இல்ல.
நீ யாரு அந்த சீட்டை தீர்மானம் பண்ண? நான் சொல்ற சீட் உன்னால கொடுக்க முடியலன்னா உன் சீட் ஒவ்வொரு தொகுதியிலும் பறிக்கப்படும்.
அவர் பேசுகின்ற பொழுது அவருடைய தந்தை எப்படி வளர்த்தார் என்பதை இங்கே தெளிவுபடுத்தியிருக்கின்றார்.
என்ன எடப்பாடி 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 என்ன எடப்பாடியின் முதல்வரா நீங்க? கேக்குறேன், இந்த வாட்டி அந்த எடப்பாடி தொகுதியில நீங்க மண்ணை கவ்வதான் போறீங்க.
ஆகவே வளர்க்கின்ற எப்படி வளர்க்கின்றார்களோ அப்படித்தான் அவருடைய வாழ்க்கை அமையும்.
எங்க தலைமை சரியில்லை நீங்க சொல்லாதீங்க, உங்க தலைமை சரியில்லை. அஇஅதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஏதோ எம்ஜிஆரோ ஜெயலலிதா நினைச்சிட்டு இருக்காங்க.
அவ்வளவு கேவலமா நினைச்சிருக்காயா? நீங்க என்ன போல
தெரிஞ்சு போச்சு, போயிடுறோம்.
அப்படி ஒரு நல்ல மகனை மறைந்த மரியாதைக்குரிய கேப்டன் அவர்கள் வளர்த்து உங்களிடம் தந்திருக்கின்றார், நம்மிடம் தந்திருக்கின்றார்.
மீண்டும் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ஆட்சியை பிடிக்குதோ எதிர்கட்சி அமையுதோ அஇஅதிமுக ஒரு ஸ்டெப் மேலதான் இருக்கணும் எல்லா இடத்துலயும்.
உங்களுக்காக உழைக்க இங்கே வந்திருக்கின்றார். இளமையானவர், துடிப்பானவர்.
ஊழல் செஞ்சு இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் வரப்போற இப்ப இருக்க தலைவர்கள் எல்லாரும் வரிசையா ஜெயிலுக்கு போக போறாங்க. ஏன்னா ஆட்டோமேட்டிக்கா மீண்டும் அஇஅதிமுக மண்ணாக்காக போகுது. டெல்லியில இருக்க அவங்க காண்டாக போறான், இவங்களை புடிச்சு உள்ள தூக்கி போட போறான்.
விலைவாசி வேற ஏறிடுச்சு, வேலை வேற இல்லை. பைக்கில் பெட்ரோல் போட்டு ஊரை கூட சுத்த முடியல. நான்லாம் வாழ்ந்து என்ன சாதிக்க போகிறேன்?
விவசாயிகளோட சேர்ந்து அஞ்சு வயசுல கொடி பிடிச்சி கம்யூனிஸ்ட் கொடி பிடிச்சி போன வேணாம், என்கிட்ட நீ பேசக்கூடாது.
இவெல்லாம் உயிர் வாழும்போது நான் எதுக்கு சாகணும்?
உழைக்கு மக்கள் சின்னம் இந்த ஒலி வாங்கி சின்னம், ஏ உழைக்கு மக்கள் சின்னம் இந்த ஒலி வாங்கி சின்னம். முட்டா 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 முட்டா.
எங்கள் தலைவன் வண்டு முருகன் அண்ணன், கருமை நிற கண்ணன், பேச்சிலே மன்னன், சிந்தனை சிற்பி, சைனடு குப்பி, செயல் சிங்கம், பிரச்சார பீரங்கி.
ஒலி வாங்கி சின்னம் ஏ உழைக்கு முட்டா முட்டா முட்டா. அவன் பிரச்சனை அவனுக்கு போட்டோ எடுக்கிறதுக்கு கிறுக்குப்பு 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 கிறுக்குப்பு.
பேசுறான் பேச்சு.
குன்றத்தூர் அருகே பிரச்சாரத்தில் ஈடுபட்ட நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman திருட்டு மின்சாரத்தை பயன்படுத்தினரா என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. ஆபத்தான முறையில் உரிய அனுமதியின்றி மின் இணைப்பு கொடுக்கப்பட்டதை seeman தடுக்காதது ஏன்?
நான் சொல்றேன்.
முதல் தலைமுறையில கொத்தனாரா இருப்பார், ரெண்டாவது தலைமுறையில மேஸ்திரியா இருப்பார், மூணாவது தலைமுறையில அவர் பையன் பிஇ சிவில் இன்ஜினியரிங் படிச்சிருவான். That's Tamil Nadu. அவர் அன்னாட சம்பாரிச்சு சோத்துக்கு மட்டுமே செஞ்சுக்கிட்டு இருந்திருந்தாருன்னா இவன் எப்படி பிஇ படிப்பான்? ஆஹ் அப்ப ரெண்டு ரூபாய்க்கு அரிசி கொடுப்பாங்க, அப்புறம் ஃப்ரீயா அரிசி கொடுப்பாங்க. அவன் வீட்டுக்கு தேவையான ஒரு ஃபேனுக்காக ஒரு ஒரு மாசம் உழைக்கிற கஷ்டத்தை கவர்மெண்ட் தள்ளி வைக்கும். அந்த காசை அவன் எஜுகேஷனுக்கு செலவு பண்ணுவான், பிள்ளையோட வளர்ச்சிக்கு செலவு பண்ணுவான், அவன் இன்ஜினியர் ஆவான்.
இப்போ ரெண்டு மூன்று தலைமுறையா தான் நம்ம வீட்டில இருந்து இன்ஜினியர்கள் டாக்டர்கள் வராங்க. இதெல்லாம் பாஜகவோட கண்ணை உறுத்துது. இந்த வேலைக்கு இவங்க எல்லாம் இடஒதுக்கீடுனால வந்துடுறாங்களேன்னு நினைக்கிறாங்க. எரியுதடி மாலா ஃபேனை போடு அப்படின்னு கதறுவாங்க.
ஐயோ மாலா, எரிச்ச தாங்க முடியலடி, பேன பன்னெண்டாம் நம்பர்ல வை.
பேச கத்து குத்ததே இந்த நாட்டுல திமுக. என்கிட்டயே பேசுறியா? நான் சொன்னேன், டேய் குக்கர்ல ஆக்கலாம், இலையில படைக்கலாம், ஆனா படைக்கிறது சூரியனுக்கு தாண்டா படைக்க முடியும். முடிஞ்சப்புறம் குக்கரை கொண்டு போய் சாக்கடையில போடணும், இலைய கொண்டு போய் குப்பை தொட்டில போடணும். முடிஞ்சதா கதை? இதான் இந்த தேர்தல்.
ஆயிரம் ரூபாயிலேயே பிடிச்சி தொங்குறாங்க. இந்த ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்தவங்க நம்ம சாகும்போது அந்த ஆயிரம் ரூபாயை நெத்தியில வச்சு அடக்கம் பண்ணி முடிச்சிட வேண்டியதான்.
ஒரு ஆயிரம் பேர் கூட நாம் தமிழ் கட்சிக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்க முடியாதா? முடியும்.
வரும், ஆனா வராது.
இன்னும் நாங்க அழியல, இன்னும் தோத்து போகல, ஆனாலும் வாழ்கிறனே ஏன் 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 போராட்டங்கள் விடியல, பாடுகளும் தீரல, ஆனாலும் வாழ்கிறனே ஏன் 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 எல்லாம் டேலண்ட் தான் ஜி.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல பையா, நான் இல்ல என் இல்ல என் டேலண்ட் இல்ல, எல்லாம் ரைடு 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 ரைடு.
Four boys sitting one corner producing noise after the mic.
Oh, mic.
Ah, mic, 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 you know, mic.
Sivaganga collector ஆபீஸ்க்கு விவசாயிகளோட சேர்ந்து அஞ்சு வயசுல கொடி பிடிச்சி கம்யூனிஸ்ட் கொடி பிடிச்சி போன வேணாம். என்கிட்ட நீ பேசக்கூடாது.
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் உங்கள்கிட்ட கேட்கணும்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, கேளுங்கண்ணே கேளுங்க.
சோறு திங்க வேற எதுவும் திங்கிறியா?
என்ன கேக்குற?
நீங்க மும்பைக்கு சென்று பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர்களுக்கு ஆதரவு கேட்டவர், பரப்புரை செய்தவர். இன்றைக்கு அவர்களுடைய பின்னணியில தான் இந்த விஷயங்கள்லாம் நடக்குது.
அது ஒரு பைத்தியக்காரத்தனம்.
என்ன என்ன எழவி அது?
தமிழ்ச்செல்வன் நம்ம சகோதரர், புதுக்கோட்டைக்காரரு. அங்கே அங்கே வந்து அவர் போட்டிடுறாரு.
பிஜேபியோடைய வேட்பாளர்.
ஆமா, வேட்பாளர்.
கருப்பே குசும்புக்காரன்.
தமிழ்ச்செல்வனுக்கு வாக்கு கேட்டது உண்மை. அது சும்மா ஏதாவது சொல்லிட்டு இருப்பாங்க.
கூடுதலாக அந்த என்னென்ன தொகுதிகள் நான் வேணா பட்டியல் சொல்றேன், எங்கெல்லாம் நீங்க கூட போனீங்க அப்படின்னு.
ஐயோ, நடந்த மேட்டர் என்னன்னு கேளுங்க.
seeman அப்படிங்கிற நாம் தமிழர் கட்சியினுடைய தருதலை தலைவர். மனுஷனாவே ஏத்துக்க முடியாது இந்த தருதலை, அப்புறம் எப்படி தலைவன் ஏத்துக்க முடியும்? எவனாவது பெத்த தாயை அசிங்கமா திட்டுக்கன்னு சொல்லுவானா?
இந்த பரதேசி பையன் இருக்கானே, பெத்த தாய்க்கு கடைசி காலத்துல படுக்க பாய் கொடுக்காம விரட்டி விட்டவன்.
சோத்துக்கு பதிலா வேற எவனா திங்கிற ஏதாவது திங்கிறவன் இருப்பான்ல, அவன் சொல்லுவான், நீங்க யார் வேணாலும் எங்க ஆத்தால அசிங்கமா பேசிக்க, சோறு திங்காம வேற எதையோ திங்கிற அந்த தருதலையை பத்தி நீங்க கேட்டுட்டீங்க.
என்னங்க ஒரு கட்சியினுடைய தலைவர் இப்படி
யாரு இவனா? இவன் சில்ற பையங்க.
அவன் மேடம் அடையா மாரி என்ன பேசுறான்? அதாவது அவன் புள்ள வந்து பாட புத்தகத்தை படிக்க வேண்டுமா
இருக்குனா இல்லையா? இவன் என்ன சொல்றான்?
அவன் கட்சியில இருக்கக்கூடிய ஒண்ணுமே தெரியாத தம்பி அப்பாவிகள்லாம் மாடு மேய்க்க போகணுமா, பன்னி மேய்க்க போகணுமா, கழுதை மேய்க்க போகணுமா, இயற்கை விவசாயம் பண்ணணுமா, உனக்கு எதுக்குடா பள்ளி படிப்பு, ஓடுறா நடாடா அப்படிங்கிறான். உன் பிள்ளைக்கும் அதே அரசாங்க வேலையை கொடு, நீ தான் ஆட்சிக்கு வந்து புடுங்கிற போறல, உன் பிள்ளை எதுக்கு ஸ்கூலுக்கு அனுப்புற, வெயிட் பண்ணு, நீ புடுங்க போறல ஆட்சிக்கு வந்து, அப்ப அவனுக்கு அரசாங்க வேலை கொடுத்துட்டு போயேன்.
இன்னும் ஆளாளுக்கு மிரட்டுறானுங்களே, எதிர்கட்சிக்காரன் பார்த்தா ரொம்ப சீப்பா நினைப்பானே.
இந்த ஆம்பளையாவது அடுத்தவங்க கிட்ட காசு வாங்கி பொண்டாட்டிக்கு சோறு போடுவானா?
இவ்வளவு கேவலமா இருக்கேன்னு சொல்ல வர்ற, ஒத்துக்கிறேன்.
ஊருக்கெல்லாம் லேப் டெஸ்ட் எடுக்கிறான், அவன் பிள்ளைக்கு முதல்ல எடுக்க சொல்லுங்க லேப் டெஸ்ட். யார் தமிழர் யார் தமிழர் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கான்ல, அவன் பிள்ளைக்கு எடுக்க சொல்லுங்களேன், அவன் புள்ள முதல்ல தமிழரான்னு பாப்போம்.
எப்படிங்க இது? எங்க இவ்வளவு பேசுறாரு, உங்களுக்கு மானம் இல்ல? இவனுக்கா? இவன் யாருக்குமே மானம் இல்லடா.
அப்பாவி மக்களை தமிழ் தேசியம் அப்படிங்கிற கொள்கையின் பெயரால் ஏமாத்தி வயிறு வளர்க்கின்ற சைக்கோ தான் வந்து seeman.
அவன் மட்டும் நல்லா சம்பாதிச்சு வெள்ளையும் சொல்லியுமா இருப்பானா? இதெல்லாம் என்ன நியாயம் பாஸ்?
இன்னொன்னுங்க, இவன் வந்து பொய்ய மட்டும் இல்ல, ஃப்ராடு பைய, ஊரை ஏமாத்தி சோறு திங்கிறான். நான் தான் சொல்றேனே,
வெளியே இருந்தா விளக்கு திருடுவா, உள்ள இருந்தா செம்ப திருடுவா, மகா மோசமான பையங்க.
வெக்கமான ரோஷம் எதுவுமே இல்லாத. ஏற்கனவே இதுக்கு முன்னாடி அவன் இருந்த வீட்டுல வாடகையை கொடுக்கல.
மாசம் மாசம் என்கிட்ட பணத்தை வாங்கிட்டு ஏமாத்தி திரியிறான்.
நம்ம தலைவரா தலைவரா?
ஐயோ, இது மேட்ரே வேறம்மா.
அதான் சொன்ன, அவன் வந்து ஒரு பொய் சொல்ற மனநோயாளி, அவனுக்கு சொத்தே இல்லைன்னா அவனோட சொத்து இருக்கிற டாக்குமெண்ட் எல்லாம் எடுத்து போட்டாச்சு, மூடிக்கிட்டு இருக்கான் இப்போ.
அக்கா ரொம்ப ஓட்டாதீங்க.
அதனால அவன் இஷ்டத்துக்கு எப்ப நீங்க என்ன கேள்வி கேட்டாலும் அப்ப ஒண்ணு சொல்லுவான், இன்னைக்கு ஒண்ணு சொல்லுவான், நாளைக்கு ஒண்ணு சொல்லுவான்.
டேய் நாயே, இந்த மாதிரி மாறி மாறி ஜனம் கேட்டு நீ பிச்சை எடுக்கிறதுக்கு செத்து போயிடலாம்.
ஒரு கட்டையில இப்படி அடிச்சு
அண்ணே, என்னைக்கு இல்லாம இன்னைக்கு ஓவர தண்ணி அடிச்சீங்களே, என்னாச்சு உங்களுக்கு?
தனியா போய் கேட்டா அது தகராறு, தண்ணியோட போய் கேட்டா அது வரலாறு. வரலாறுல நான் இடம் பிடிக்கிறேன்.
என்ன இன்னைக்கு போக புடனி வரைக்கும் ஏறுது?
ஏண்டா மரியாதைங்கிறதே இல்லையா?
என்ன மரியாதை?
விளங்கும்டா நாரப்பயல.
முரட்டு குடியாரனா இருப்பான் இருக்க இந்த நாத்த நாருது.
இப்ப என்னிடத்துல ஒன்றும் செய்தி இல்லை. உங்களுக்கு ஏதாவது செய்தி தேவைப்படுது கேட்கணும்னா கேளுங்க, நான் பதில் சொல்றேன்.
என்னடா மிரட்டுற?
அப்படியெல்லாம் சொல்லப்படாதுன்னு அந்த டென்ட்ல சொன்னேன்.
ஓ, போதையில மாறிடுச்சா?
இல்ல, நீங்க நினைக்கிற மாதிரி அதை விரிசலா நான் பார்க்கல, முறிவா பார்க்குறேன்.
மொக்கச்சாமி என்ன அது? ஏன்டா இப்படி தனியா போட்டுட்டு வரமாட தெரியாம பேசிட்டு இருக்கிறவ?
இல்ல, நீங்க நினைக்கிற மாதிரி அதை விரிசலா நான் பார்க்கல, முறிவா பார்க்குறேன். உறவு முறிவா பார்க்குறேன், உறவு விரிசலா பார்க்கல.
என்னப்பா பகல்ல தண்ணியை போட்டு இப்படி கரைசல் கொடுக்குறே, வீட்டுக்கு போப்பா.
தற்காலிக பிரிவா பார்க்கல, நிரந்தர பிரிவா பார்க்கல.
என்ன என்னடா தண்ணியா? உன் போதைக்கு நான் பொடி மாசா உனக்கு? என்ன தண்ணி? தண்ணி எங்க தண்ணி? எங்கடா தண்ணி? ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, நான் சொல்லிட்டேன் பாருங்க. காலையில குடிக்கிறவங்க யாராவது குடிக்காருன்னு சொன்னீங்க.
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
நன்றி, வணக்கம். எடுத்ததெல்லாம் போடுங்க.
உன்னால என்னையும் குடியாரப்பன்னு சொல்லிட்டு போறாங்கடா.
எடுத்ததெல்லாம் போடுங்க.
ராத்திரி ஆனா குடிக்க வேண்டியது, பொருள வேண்டியது, பகல் ஆனா தூங்க வேண்டியது, உருள வேண்டியது.
அது சரி.
அட.
அதுதான் சரி.